பிரபல பின்னணி பாடகி கல்பனா ராகவேந்தர் கடந்த மார்ச் இரண்டாம் தேதி ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய அவங்களோட வீட்டுல கல்பனா தூக்க மாத்திரைகளை உட்கொண்டதா நம்பப்படுது. தகவல் அடிப்படையில அவங்க தன்னுடைய வீட்டுல மயக்கமடைந்து காணப்பட்டிருக்காங்க. அவங்க சிகிச்சைக்காக மருத்துவமனையில இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கல்பனா வெண்டிலேட்டர் உதவியோட மருத்துவர்கள் கண்காணிப்புல இருக்கிறதாகவும் செய்திகள் மூலமா சொல்லப்படுது. கல்பனா ரெண்டு நாளாவே கதவை திறக்காததால அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க காவல்துறையினரை தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. விரைந்து வந்த காவல்துறையும் வீட்டினுடைய கதவை உடைச்சு பார்க்கும்போது கல்பனா மயக்க நிலையில இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அளவுக்கு அதிகமா தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டதும் தெரிய வந்திருக்கு. தற்கொலைக்கு முயன்றாங்களா அப்படின்ற கோணத்துல விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரதாகவும் சொல்லப்படுது. இருந்தாலுமே அவங்களுடைய தற்கொலை முயற்சிக்கான சரியான காரணம் இன்னும் தெரிய வரல. சம்பவம் நடந்த நேரத்துல கல்பனாவோட கணவர் வந்து சென்னையில இருந்திருக்கிறாரு. செய்தி கேட்ட உடனே அவரும் ஹைதராபாத்துக்கு போயிருக்கிறாரு. கல்பனா பிரபல பின்னணி பாடகரான நடிகர் டி எஸ் ராகவேந்திராவோட மகள் அப்படின்றதும் சொல்லக்கூடிய விஷயம். ஸ்டார் சிங்கர் மலையாளத்துல பங்கு பெற்று இரண்டாயிரத்து பத்துல அந்த பட்டத்தையும் வென்றிருக்கிறாங்க. அவங்களுடைய வெற்றிக்கு அப்புறமா இளையராஜா, அதே மாதிரி ரஹ்மான் உள்ளிட்ட சில குறிப்பிட்ட இசையமைப்பாளர்களோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறாங்க. இசை குடும்பத்தை சேர்ந்த இவங்க அஞ்சு வயசுல இருந்தே தன்னுடைய இசை வாழ்க்கையை தொடங்கியும் இருக்கிறாங்க. பல மொழிகள்ல ஆயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கமலஹாசன் நடித்த புன்னகை மன்னன் படத்துல ஒரு சின்ன வேடத்துல கல்பனா வந்து நடித்தும் இருக்கிறாங்க.